தென்காசி தெற்கு மாவட்டம் கடையம் தெற்கு ஒன்றியம் மற்றும் ஆழ்வார்குறிச்சி பேரூர் கழகத்தின் உறுப்பினர்கள் அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமை வகித்து கழக நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். கடையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன் மற்றும் ஆழ்வார்குறிச்சி பேரூர் கழக செயலாளர் சங்கர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஜி ராஜேந்திரன், முன்னாள் எம்பியும் தெற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளருமான கே ஆர் பி பிரபாகரன், மாவட்ட கழக அவைத்தலைவர் சண்முக சுந்தரம், கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அருள்வேட்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் உச்சி மாகாளி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் செல்வமோகன்தாஸ் பாண்டியன் பேசும்பொழுது, பத்து வீடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட நம் கழகத்திற்கு மட்டுமே அமைப்பு உள்ளது. திமுகவிற்கோ பிஜேபிற்கோ அமைப்பு இருந்தது. அப்படிப்பட்ட நம்மை வீழ்த்த யாராலும் முடியாது. நாம் இதய தெய்வங்கள் வழி வந்தவர்கள். நாம் எதையும் நேரடியாகத்தான் பேச கற்று வந்துள்ளோம் என்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.